வணக்கம். விடுகதைகள். தரம் ஆறு மாணவர்களுக்கான விடுகதைகள். நின்ற நிலையில் நிற்பேன் நான், ஐந்து முகங்கள் எனக்கு உண்டு, நல்லொளி தருவேன், நான் யார்? நட்சத்திரம். சிறு சிறு கதவுகள், செய்யாத கதவுகள், திறக்க மூட சத்தம் செய்யாத கதவுகள், அவை எவை? வாய். உணவை எடுத்தவனால் அதை உண்ண முடியாது, அவன் யார்? அகப்பை. பிழைகளைக் கண்டால் பொங்கி எழுவேன், என்னை அழித்து எழுதுவோருக்கு தொண்டு செய்வேன், நான் யார்? அழிப்பான். உச்சியில் முடிவித்த அரசிக்கு உடம்பெல்லாம் கண், அது என்ன? அன்னாசி. வெளியில் இருப்பவனை தொட்டால் உள்ளே இருப்பவன் அலறுகிறான், அவன் யார்? அழைப்பு மணி. பஞ்சை தின்றவன் படுத்தே இருப்பான், தலை சாய்க்க மடியன் தருவான், அவன் யார்? தலையணை. பூக்களைத் தேடி பறந்து திரிவேன், வண்ணத்துப் பூச்சியும் அல்ல, தொட்டவர்களைக் கொட்டுவேன், குளவிப் பூச்சியும் அல்ல, மாந்தர் குடிக்க மருந்தும் தருவேன், மருத்துவர் தானும் அல்ல, நான் யார்? தேனி. தோலை உரித்தலும் அழாத இவன் உரித்தவரை கண்ணீர் விடச் செய்வான், அவன் யார்? வெங்காயம். புறப்பட்ட இடம் தெரியும், போய்ச் சேரும் இடம் தெரியாது, அது எது? முகில். சின்னஞ்சிறு வீட்டில் வீரர்கள் பல பேர், அது என்ன? தீப்பெட்டி. தொட்டால் மணப்பேன், குடித்தால் புளிப்பேன், அது என்ன? தேசிக்காய். குட்டியான செடி குண்டு குண்டாய் காய்க்கும் அதில், அது என்ன? கத்தரி. தாழ்பாள் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன? கண்விழி. நன்றி, வணக்கம்.